ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கை, அந்த கையை தைச்சு எப்படி கரெக்டான அளவுகளெல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி அதை ப்ளவுஸில் வச்சு எப்படி ஜாயின் பண்ணணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், எங்கேயும் முன்னாடி பின்னாடி சுருக்கு விழாமல் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரியான கை ஸ்டிச்சிங் எப்படி அப்படின்றத ப்ராப்பராக இன்றைக்கி நம்ம உனக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் கை கட் பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் கட்டிங் வீடியோவில். இப்போ இந்த பூ இருக்குன்னா இப்படி மேலே மேலே பகுதியில் இப்படி பார்த்த மாதிரி தான் ப்ளவுஸோட கட்டிங் வந்து இருக்கணும், சரிங்களா? இப்படி தலகலாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது போடும்போது நல்லா இருக்காது. இந்த கட்டிங்கில் இந்த மெத்தட் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். அடுத்தது இதுக்கான லைனிங் கிளாத்து நான் வட்டி வச்சுருக்கேன். தச்சு முடிச்சுட்டு இதை நம்ம கரெக்டாக இருக்குதா அப்படின்றத ஒரு வாட்டி செக் பண்ணணும். பண்ணிட்டு தான் வந்து நம்ம ப்ளவுஸில் தைக்க போகிறோம். உங்களுக்கு நான் இதை ஸ்டிச்சிங் வீடியோ கை மட்டும் எப்படி பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ப்ளவுஸ்னோட மேல் பகுதியை எடுத்துக்கிறீங்க, லைனிங் கிளாத் எடுத்துக்கிறீங்க, மேலே வைக்கிறீங்க. இப்படி ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சில், கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே, அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி இருக்கணும். இந்த தையல் ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போடுங்க. நான் ரெண்டு கையுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லித்தரேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒன்றில் தெளிவாக புரியலைன்னா கூட நான் அடுத்த கை தைக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கும். அதுக்காக அடுத்தது அதே மாதிரி மேல் பகுதியில் லைனிங் கிளாத்தை வச்சு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாக, அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஓரத்தில் வச்சு ஸ்ட்ரைட்டாக நேராக தையல் போட்டுட்டு வரணும். இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. கோணையம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கையினோட மடிப்பு பகுதி வந்துட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. கை கரெக்டாக நேரான இடத்துலையே உங்களுக்கு வரணும், சரிங்களா? இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. க அதே சமயம் நூல் போடும்போதுமே இந்த மேலே நம்ம படிமான தையல் போட்டு இந்த மாதிரி தைக்கக்கூடிய ப்ளவுஸுகளுக்கு வந்து நீங்கள் நூல் வந்து ப்ராப்பராக அதே கலர் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான நூலெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ராப்பராக அதே கலர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த தையல் நீங்கள் போட்டிருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. விரிச்சிட்டு நகத்தில் கீறல் போட்டுடுங்க. போட்டுட்டு இதை உள்ளே இப்படி உள்ளே தள்ளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு படிமான தையல் ஒரு தையல் நம்ம வந்துட்டு போடணும். கரெக்டாக லைனிங் துணியும் மேலே வந்துடக்கூடாது, இந்த துணியும் உள்ளே போயிடக்கூடாது. அந்த மாதிரி மடிங்க. நேராக தைங்க, ஸ்ட்ரைட்டாக, நெளியாமல், தையல் வளையாமல் நெளியாமல் இருக்கணும். ஸ்ட்ரைட் தையலாக கொடுக்கணும்.
அதே மாதிரி அடுத்த கையையும் ஓப்பன் பண்ணுங்க. இப்படி ஒரு நகத்தில் ஒரு கீறல் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. உள்ளே இப்படி வச்சு இப்படி திருப்பிடுங்க, அவ்வளோதான். துணியை எப்படி கையாளணும், கையில் எப்படி மடிப்பு கொடுக்கணும் அப்படின்றதையெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு தைக்கிறதுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். படிமான தையல் போட்டாச்சு. இப்போ நமக்கு கையில் கீழே மடித்து தைக்க வேண்டிய பகுதியை தைச்சாச்சு. இதை நம்ம கரெக்டாக இருக்குதான்ட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம கட் பண்ண ப்ளவுஸில் வச்சு தைக்கணும். எப்போவுமே முதல்லயே கட் பண்ணிட்டோம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்துட்டு பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நாலாக மடித்து போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குதான்ட்டு அளவுகள் நம்ம இந்த ப்ளவுஸ்னோட அளவுக்கு இது கரெக்டாக இருக்குதான்றதை நம்ம இன்றைக்கி செக் பண்ணிடுவோம். இப்போது இந்த ப்ளவுஸ்னோட கை உயரம் வந்துட்டு பத்தரை இன்ச்சு சொல்லியிருந்தேன். பாருங்க, பத்தரை இன்ச்சு பர்ஃபெக்டாக இருக்குது. தெரியுதா? பர்ஃபெக்டாக பத்தரை இன்ச் இருக்குது. இப்போது நம்ம இந்த பத்தரை இன்ச்சிலேருந்து இங்கிருந்து ஒரு மூணு இன்ச்சு குறைவாக குழி எடுப்போம். அது இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த கிராஸ் இந்த எக்ஸ்ட்ரா துணிகளை எல்லாம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருவோம். இதை நான் லைனிங் கிளாத்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் நம்ம வெட்டி எடுக்கிறோம். இந்த சென்டரை எப்போவுமே இந்த கட் கொடுத்து கரெக்டாக வச்சுருங்க. அடுத்தது ஃப்ரண்ட்டு கைக்கு மட்டும் குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அந்த பகுதியில் லைனிங் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதையும் நம்ம வெட்டி எடுத்துக்குவோம். எடுத்தாச்சு. இப்போ கையை நம்ம கரெக்டாக வெட்டி எடுத்தாச்சு. இதை பாடியில் எப்படி வச்சு தைக்கிறது, பாடியில் எப்படி அளவுகளை கரெக்ட் பண்ணுறது, அக்குள் பகுதியில் ஆம்கோல் பகுதியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இப்போ ப்ளவுஸ் எடுத்து இப்படி நாலாக மடித்து போட்டுருங்க, ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக இந்த பட்டி பகுதியில் கீழே கரெக்டாக வைங்க, இந்த மாதிரி வைங்க. சரியா? இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சு பாருங்கள். வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இங்கே சில பிசுறுகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இதை நீங்கள் சம்டைம்ஸ் கரெக்டாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போ நான் பேக் தட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் அதை மட்டும் கட் பண்ணுறேன்.
எப்பவுமே ப்ளவுஸ் தைச்சதுக்கு அப்புறமாவும் சில கரெக்ஷன்ஸ் கட் பண்ண வேண்டியது இருக்கும். அதையும் கட் பண்ணிட்டு தான் நீங்கள் கையை ஜாயின் பண்ணணும் எதுவாக இருந்தாலும். இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஆம்கோலில் ஒரு கொஞ்சமாக இது இருக்குது. இப்போது ஃப்ரண்ட்டு தட்டுக்கு நம்ம கை குழிவாக வெட்டுறது இந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போது நீங்கள் இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த மாதிரி வெட்டும்போது இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு துணி எக்ஸ்ட்ராவாக தொங்கிட்டு இருக்காது. அது இங்கேருந்து வெட்டக்கூடாது, கரெக்டாக இந்த இடத்துல இருந்து தான் வெட்டணும். ஏன்னா அந்த பகுதி வந்து உங்களுக்கு சைடில் உள்ள தையலுக்குள்ளே போகிற பகுதி. அதனால் இப்படியே வெட்டிகிட்டே வந்து கிட்ட வர வர கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. இந்த ஷோல்டர் வந்து கொஞ்சமாக ஜாஸ்தி இருக்கு இல்லையா, இதை இப்படி கரெக்ட் பண்ணிடுங்க. இவ்வளோதான், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இதே மாதிரி நம்ம இந்த பக்க சைடையும் பார்ப்போம். இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையை ஜாயின் பண்ணுங்க எப்போவுமே. இதை நம்ம வச்சு பார்க்கும்போது இதுலேயும் ஓரளவுக்கு தான் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டு மட்டும் குழிவாக நம்ம வெட்டினோம்னா போதும். இப்போ இதுக்கு ஃப்ரண்ட்டு குழிவாக வெட்டுறதுக்கு இங்கே பாருங்கள், ஷோல்டரில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, அதையும் வெட்டிடுவோம். வெட்டிட்டு இப்படியே கீழே வரும்போது இங்கிருந்து நல்ல ஒரு குழிவாக கொடுத்துருங்க. இந்த எக்ஸ்ட்ராவாக நான் வெட்டிட்டு வரேன். இங்கே கீழே வர வர இன்னும் கொஞ்சம் குழிவாக கொண்டு வாங்க. இங்கே கொண்டு வந்து கரெக்டாக இந்த இடத்துலோட முடிச்சிருங்க. இங்கே வரைக்கும் வெட்ட வேண்டாம், நீங்கள் இதோட முடிச்சிருங்க. இப்போது பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கை எடுத்தாச்சு, எக்ஸ்ட்ரா இருக்கிற துணிகளை நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம கையை வச்சு ஜாயின் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சுருக்கு எதுவும் விழாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதை நல்லா நேராக வச்சுருங்க. வச்சுட்டு இதனோட கையை எடுத்துக்கோங்க. கையை எடுத்து தைக்கும்போது இதில் என்ன தப்பு வரும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இதை வச்சு இப்படி போட்டு தைக்கிறீங்க அப்படின்னா கவனிக்காமல் தைக்கும்போது சொல்கிறேன், இது பேக் தட்டு. இதை போட்டு இப்படி தைச்சிட்டிங்கன்னா இந்த பேக் தட்டும் இந்த ஃப்ரண்ட் தட்டும் செட் ஆகாது. அதனால் இந்த பேக் தட்டு இந்த இடத்துல போடக்கூடாது. என்ன பண்ணணும்னா இந்த கையை எடுத்து இந்த பக்கம் வச்சிடணும். அப்போ இதுக்கு எது கரெக்டான கை? இந்த கை தான். இதை எடுத்து கரெக்டாக சென்டர் வச்சு இந்த ஃப்ரண்ட் கையும் இந்த ஃப்ரண்ட் கையும் ஒன்றா வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ கை தானே, அதை போட்டு தைக்கலாம் அப்படின்னு தைச்சா அது தப்பாக தான் வரும். அதனால் இப்படி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படி செக் பண்ணி இங்கிருந்து இருக்குது, இங்கிருந்து அப்படியே நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. இந்த கை தைக்கிறதும் அப்படி தான், ஒரு கால் இன்ச்சில் மட்டுமே தான் தைக்கணும். நீங்கள் ரொம்ப அதிக துணி உள்ளே விடக்கூடாது. அப்படி உள்ளே விட்டீங்கன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும், அந்த இடத்துல ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. தையலில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் தைச்சிட்டு வர்றதில் கால் இன்ச்சில் மட்டுமே.
அதே மாதிரி கையையும் இழுத்து பிடிக்கக்கூடாது, உடம்புல இருக்கிற துணியையும் இழுத்து பிடிக்கக்கூடாது. சரிங்களா? கரெக்டான லெவலில். அதுக்குன்னு லூஸும் விடக்கூடாது. லூஸ் விட்டாலும் கை சுருக்கு விழும். உங்களுக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவும் இந்த கை சுற்றளவும் பர்ஃபெக்டாக பொருத்தி வந்திருக்கு. இதில் டபுள் ஸ்டிச் நம்ம போட்டுடலாம். அந்த கையையும் நான் உங்களுக்கு இதே மாதிரி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இந்த கை ஜாயின் பண்ணும்போது பிகினர்ஸ் பண்ணுற தப்பு என்னென்னா, முன்கை பின் கையை மாற்றி வச்சு தைச்சிட்டு பிரிச்சுட்ருப்பீங்க. இதுதான் மெயினாக பிகினர்ஸ்க்கு வர்ற டவுட்டு. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கை தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த முன்னாடி கை பின்னாடி கை தப்பாக தைக்கிற விஷயமே வராது. இப்படி எடுத்துக்கிறீங்க. இந்த சென்டர் கட் பண்ணியிருக்கிறது இந்த ஷோல்டர்னோட சென்டரில் வரணும். இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த பேக் தட்டும் இந்த பேக் தட்டும் ஒன்றா இருக்கணும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்படியே வச்சு இது எங்கேருந்து வருது பாருங்கள். இந்த இடத்துலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அங்கேருந்தே கொடுங்க. அப்போ தான் அந்த சென்டர் ஷோல்டரில் கையினோட சென்டரும் ஷோல்டர்னோட சென்டரும் கரெக்டான இடத்துல பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்கும். இப்போ நான் இதையும் இழுத்து பிடிக்க போகிறதில்ல, இதையும் இழுத்து பிடிக்க போகிறதில்ல. உங்களுக்கு நார்மலாக தைச்சிட்டு வரேன், நீங்கள் கவனித்து பாருங்கள். ரெண்டையுமே ரொம்ப லூஸும் கொடுக்கறதில்ல, ரொம்ப இழுத்தும் பிடிக்கிறதில்ல. அந்த மாதிரியே தைச்சிக்கிட்டே வரணும். இப்படி தைக்கும்போது கையிலையும் சரி, உங்களுக்கு ஆம்போல் பகுதியிலையும் சரி, முன்னாடி கை கிட்ட கழுத்துக்கிட்ட சுருக்கு சுருக்காக மடிப்பு மடிப்பாக துணிகள் விழறதும் சரி, அந்த எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கும். இன்னொரு தையல் போட்டுடுவோம். அந்த தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுடுவாங்க. இந்த இடத்துக்கு தையலை ரொம்ப பெருசாக பிடிச்சிடாதீங்க, ஷோல்டர் ரொம்ப சின்னதாயிரும். நம்ம ஏன்னா கரெக்டான அளவுகள் விட்டு தான் கட் பண்ணியிருக்கிறோம். இப்போது ரெண்டு கையுமே நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம். கை வந்து சுருக்கு சுருக்காக இருக்கிற மாதிரி இருக்குதா, நீட்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இந்த கை போடும்போது பார்த்திங்கன்னா, இப்போ தைச்சிருக்கோம். ஒரு சில ப்ளவுஸில் இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்படி வரி வரியாக வரி வரியாக வரி வரியாக உழுந்துருக்கும். இதுலேயும் சம்டைம்ஸ் இப்படி வரி வரியாக உழுகும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நான் இழுத்து பிடிச்சி கூட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், பக்காவாக கரெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு கரெக்டாக இழுத்து பிடிக்காமல் வரி வரியாக இல்லாமல் வந்திருக்கு. ஓகேவா? கை எப்படி நல்லா நீட்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.